மதரசா நல்லபடியாக நடக்கணுன்றதான் என் ஒரே எண்ணம். ஏண்டா நல்லா இந்த மதரசா, அதுக்கு ஒரு கெட்ட பேர் வாரத்துக்கு நான் விருப்பம் இல்லை. பர்சனலாக எனக்கு தெரிஞ்ச வகையில் நல்ல மதரசா, அதுதான் என் மெயின் எண்ணம். ஸோ இப்போ இதுக்கு பிறகு இப்போ யாரும் கத்த கித்த தேவையில்ல, அரை படித்த வேலைகள் பார்க்க தேவையில்ல.
நான் எங்கட ஊரானோட அந்த சீனுக்கு போனவன், அந்த சீன்ல இருந்தவன் எல்லாம் என் தம்பிமார், நானமார், பெரியப்பமார், சாச்சமார்.
Wait a minute.
அப்போ இதுக்கு பிறகு யாரும் இதை பற்றி கத்த தேவையில்லை.
Who are you?
okay.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, என்னன்னு சொன்னா எங்களுடைய சில்மியாபுர சிங்கம் வந்திருந்தாரு. ஒரு பதில் ஒன்று எடுத்துக்கொண்டு வந்து அடே புடே மச்சான் அதான் இதான் மா பீ சண்டி காட்ட வந்திருந்தாரு. இந்த மாதிரி சண்டியெல்லாம் நாங்கள் ஏற்கனவே கண்டு அழுத்தவங்க தான். என்றாலும் நாங்கள் எங்களோட ஸ்டைலில் ஒரு அழகான பதிலை கொடுப்போம்னு நினச்சிச்சு. முதலாவது பிரதர் சஃபினாஸ், கொஞ்சம் நிதானமாக இதை கொஞ்சம் கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. என்னென்னா, நான் உங்களுக்கு அளித்த பதிலில் எங்கேயுமே உங்களுக்கு ஒரு மரியாதையை வச்சு தான் பேசியிருந்தேன். நீங்கள் வாங்க போங்கன்னு சொல்லி அழகான த்ரூ அவுட் the video நான் அப்படி தான் பேசியிருந்தேன். நீங்கள் அப்படி தொடங்கினீங்க. ஒரு பத்து செகண்ட் உங்களுடைய உணர்ச்சியை உங்களுக்கு கட்டுப்படுத்த இயலாது, ஆக்ரோஷப்பட்டு நீ வா போ அடே புடே மச்சான் கிச்சான்னு சொல்லி முடிச்சிங்க. பரவாயில்லை. இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்ன? பக்காளி சர்வீஸ்னு சொன்ன வேர்ட், மற்றது அந்த மொல்ல மாதிரி முடிச்ச விக்கிகள், இந்த வேர்ட் தானே உங்களுக்கு பாதிச்சிச்சு. அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஒரு கோபம் வருது. உங்களுக்கு இப்படி அந்த அந்த பிள்ளைக்கு நியாயம் கேட்கக்கூடிய மக்களுக்கு நடுவில் அந்த பிள்ளையுடைய நியாயத்தை கேட்கக்கூடிய மக்களுக்கு நீங்களாம் வாயை பொத்திட்டு இருக்கணும், ஜஸ்டிஸ் வரைக்கும் வரைக்கும் இப்போ பேச யாரும் பேசக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லக்குள்ள எங்களுக்கு எவ்வளோ ஒரு கோபம் வந்திருக்கும், கவலை வந்திருக்கும். எங்கட வீட்டுல உள்ள ஒரு பிள்ளையா நினைச்சு நாங்க பேசிக்கிறோம். ஆனா நீங்க யாருக்கா பேசுறீங்க? நீங்க என்ன சொல்றீங்க? நீங்களே பாருங்க.
நான் எங்கட ஊரானோட அந்த சீனுக்கு போனவன், அந்த சீன்ல இருந்தவன் எல்லாம் என் தம்பிமார், நானமார், பெரியப்பமார், சாச்சமார். அதுல நான் சொன்னேன் என்னண்டா, கத்தவானம் உண்டு மூணாவது மனுஷனுக்கு ஒன்னே மாதிரி ஆட்களுக்கு இன்குவாரி நடக்கிற சுட்டி இன்டர்ஃபியர் பண்ணவானம்ன்றதால் அர்த்தம்.
மதரசா நல்லபடியாக நடக்கணுன்றதான் என் ஒரே எண்ணம். ஏண்டா நல்லா இந்த மதரசா, அதுக்கு ஒரு கெட்ட பேர் வாரத்துக்கு நான் விருப்பம் இல்லை.
நீங்க பேசின யாருக்கா? உங்களுடைய மாமனுக்கும் மச்சானுக்குமா நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. அதுல விளங்குதே பிரதர்ஸ், உங்களோட நோக்கம் பிழை. இந்த பிள்ளைக்கு ஜஸ்டிஸ் எடுத்து கொடுக்கணும்னு பேசுறதா இருந்தா இஸ்மத் அங்கிருந்து உணுப்பேட்டையில இருந்து அங்க சில்மியாபுரத்துக்கு வந்து அந்த உம்மா அப்பா சந்திச்சு, அதே நேரத்துல அந்த சிங்கள மீடியாவுக்கு அந்த உம்மா அப்பா கொண்டு போய் அவர்களுடைய பேட்டியை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த ஜனாசாவை நல்லடக்கம் பண்ணி மூணு நாள் கழிஞ்சி அவர்களுக்கு சந்தேகம் வந்து அவர் பலரும் அவர்களுக்கு சொல்லி பல ஊராக்கள் அவர்களை போய் கேளுங்கன்னு சொல்லி அவர்கள் அவர்கள் கேட்பதற்கு முற்படுற நேரத்துல உங்களை மாதிரி ஆட்கள் பேசியிருக்கணும். அதை பேசினீங்களா? முழு உலகமும் பேசி கடல் தாண்டின எவ்வளவு மக்கள் பேசினதுக்கு பிறகு நீங்க வந்து பேசினீங்க. சரி, பேசினதுல ஏதோ ஒரு நடுநிலை நக்கி மாதிரி பேசிட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சீங்க? அந்த லெட்டர் வந்தோடனே பேசிக்கொண்டிருக்கிற எல்லாரையும் கேவலப்படுத்தி உதாசீனத்தை படுத்தி வாயை பொத்திட்டு இருக்கணும் நீங்க.
சரி, ஓகே. இப்போ இதுக்கு பிறகு இப்போ யாரும் கத்த கித்த தேவையில்ல, அரை படித்த வேலைகள் பார்க்க தேவையில்ல. போலீஸால் செய்கிறத செய்வாங்க. நீத்தியானுகூலவ அவங்க எதை செய்யணுமோ, கோர்ட்டில் எதை ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதை அப்படி செய்வாங்க. இப்போ ஸ்கூலாலையும் மதர் மதரசாவாலையும் அதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறான்னு அவங்களே ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதுக்கு பிறகு யாரும் இதை பற்றி கத்த தேவையில்லை. ஓகே,
இனிமே யாரும் பேசப்படா. நீங்க நீங்க ஆர்டர் பண்ண நீங்க யாருவா முதல்ல? நீங்க அந்த பகுதி மக்களுக்கான கவர்னரா அல்லது அந்த அந்த நாட்டுடைய ஜனாதிபதியா? ஜனாதிபதியை பேசினாலே சீட்டை கிழிச்சு அனுப்பிடுவானோ. இந்த மாதிரி பேசுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அந்த புள்ளையோடைய விஷயத்துல குறிப்பாக இந்த அளவுக்கு அதை எடுத்துக்கொண்டு அந்த உண்மைகளை சுமந்து கொண்டு எல்லாருக்கும் கொண்டு போய் எத்தி வைத்ததன் காரணமாக, நாங்க எல்லாரும் பேசினதன் காரணமாக தான் அந்த பிள்ளைக்கான நியாயம் கிடைக்கும் என்ற ஒரு வார்த்தை, விசாரணைக்கு ஒத்துழைப்போம் என்று சொல்லி உங்களோட அந்த மொட்டை கடதாசியில் உங்களுடைய ஊர் பள்ளி கடிதம் எழுதி அனுப்பிச்சு. இப்ப அந்த பள்ளி கடிதம் எழுதி அனுப்பினதை கூட நீங்க எந்த அளவுக்கு வாசிச்சு விளங்கி கொண்டீங்கன்றதை தான் நாங்க கடந்த வீடியோல பார்த்தோமே. இப்படியான ஒரு மொக்கையை வாங்கிட்டு போனீங்க. அந்த பள்ளியுடைய நிர்வாகிகள் அதுல பள்ளி நிர்வாகம் போடப்பட்டிருக்குது, இப்படிக்கு நிர்வாகம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க மக்களுக்கு? கொஞ்சம் பாருங்க.
மீடியா நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிக்கிறாங்க. இதை ஃபர்ஸ்ட்டுக்கே செஞ்சிருந்தா யாரும் இதை பற்றி பேசிக்க மாட்டாங்க. அப்போ இதை செய்யாத சுட்டித்தான் பலரும் பலவிதமாக பேசினாங்க. அதால தான் எங்களோட ஊரு ஊரை பற்றியும் கெட்ட பேர் அடிபட்டுச்சு. சரி, எப்படியோ அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பிரின்சிபல் இந்த நோட்டீஸை இஷ்யூ பண்ணிக்கிறார். ஜமாலியா மத்ரஸாவால் பிரின்சிபல் சைன் பண்ணி ஒரு பப்ளிக் நோட்டீஸ், ஒரு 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 மீடியா நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிக்கிறாங்க.
அப்ப அந்த வீடியோல தெளிவா நீங்க சொல்றீங்களே, யாரோ ஒருத்தர் சைன் வச்சுக்கிறான், அதிபர் சைன் வச்சுக்கிறான், பிரின்சிபல் சைன் வச்சுக்கிறாருன்னு சொல்றீங்க. அது எங்களுடைய கண்ணுக்கு காணவில்லை. அல்லது உங்களுடைய கண்களுக்கு அங்கே போடப்பட்டுள்ள வார்த்தைகள், வசனங்கள், அதை எதையுமே சிந்திச்சு உங்களுடைய மூளைக்கெடுத்து அதை உண்மையிலே நியாய நீதி வாங்கி தர வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு பேசுற ஒரு கவலை உங்களுக்கு தரல. அல்லாஹ் தாலா அப்படி ஒரு கவலை உங்களுக்கு தரல. உங்களுக்கு தந்தது என்ன? கடிதம் ஒன்று வந்துட்டு இதை வச்சு பேசுறவன் எல்லாம் வாயை பொத்தணும்னு நினைச்சீங்க. உங்களால ஒரு நாளும் முடியாது. உங்களை விட அப்பனான கொம்பனாலும் முடியாது. ஏன்னா நாங்க ஜனாசா எரிப்பு காலத்துல இருந்து, கோத்தாவை விரட்டி அடித்த காலத்திலிருந்து, ஞானசார போன்ற இனவாதிகளை தோலுரித்து தொங்க போட்ட வரைக்கும் சமூகம் பார்த்து கொண்டிருக்குது எங்களுடைய பதிவுகளை. ஜஹரானுடைய விஷயத்திலும் எத்தனை பதிவு போட்டிருக்கிறோம், எத்தனை நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறோம். அந்நிய மக்களிலும் கூட இஸ்லாத்துக்கு எதிராக வரக்கூடியவர்களுக்கு நாங்க கொடுக்க வேண்டிய குரல்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறோம். ஆயிரக்கணக்கான, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பதிவுகளை போட்டிருக்கிறோம். உங்களுடைய கண்ணு கெட்டவில்லைன்னு சொன்னா நீங்க அந்த ட்ரெண்டிங்ல இல்லை. எங்களுடைய சமூகத்துக்கு தேவையான அந்த விஷயங்கள்ல நீங்க பார்க்கக்கூடியவராக, பதிவிடக்கூடியவர்களாக, கொமெண்ட் பண்ணக்கூடியவராக இல்லைன்றதுதான் விளங்குது. அது சொல்லிட்டு எங்களை நாங்க ப்ரொமோட் பண்ணுவோம், எங்களை வந்து நீங்க அப்படி பேசிட்டீங்க இப்படி பேசிட்டீங்கன்னு எங்களை நாங்க ஹைலைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் நாங்க இதுல இன்வால்வ் ஆவினது இந்த பிள்ளைக்கான நியாயம் கிடைக்கணும். நாங்க பேசிக்கொண்டே தான் இருப்போம், நாங்க நியாயம் கேட்டுக்கொண்டே இருப்போம். Justice for Sahdhi everyday நாங்க போஸ்ட் போட்டு கொண்டே இருப்போம். இதுல உங்களுக்கு ஏதாவது குத்துதா, கொடையுதா, அல்லது உங்களோட மாமன் மச்சானுக்கெல்லாம் எரியுதா, சொரியுதா, அதுக்கு நீங்க போய் வைத்தியம் பாருங்க. உங்களோட ஊர்ல உள்ள உண்டாகிக்கிற நோய் அப்பது. உங்களோட ஊர்ல ஒரு தவறு நடந்திருக்குது, உங்களோட மதரசா நிர்வாகத்துல ஒரு உண்மையிலுமே கண்டிக்கத்தக்க குற்றம் நடந்திருக்குன்னா அங்க போய் கண்டிங்க. அதுக்கு வக்கிருக்குதா உங்களுக்கு? இல்ல. அதை பத்தி பேசுறவனுக்கு அவனோட வாயை மூடவும் அவனோட கருத்தை நெசுக்கிறதுக்கும் உங்களுக்கு யார் அதிகாரம் தந்தது? அதை தான் புரிய வைக்க நினைத்தேன். புரியாது உங்களை மாதிரி ஆட்களுக்கு புரியாது. இப்ப என்னோட அடுத்தது உங்களோட வீடியோல ஒரு வெட்ட வெளிச்சமான ஒரு பொய்ன்னு சொல்றீங்க. நீங்க என்னுடைய நம்பரை தேடி கொண்டிருக்கிறீங்களா? நாங்க ஒளிஞ்சு கொண்டிருக்கிறோம். நான் ஏன் ஒளிஞ்சு கொண்டிருக்கணும்? உங்களை மாதிரி ரோட்ல போறவனுக்கு எல்லாம் நம்பரை கொடுத்து கொண்டிருக்கணுமா? உங்களுக்கு என்னுடைய நம்பர் வேணும்னா என்ன இன்பாக்ஸ்ல வந்து தொடர்பு கொள்ளுங்க. அதுல வாய்ஸ் கட் வைங்க, நானும் வாய்ஸ் கட் வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்பரை கேளுங்க. நீங்க பப்ளிக்கா நம்பரை கேட்டு நான் என்னத்துக்கு நம்பர் தரணும் உங்களுக்கு? என்ன நம்பர் இருக்கிறவங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. சில்மியாபுரத்தில் இருக்கிறாரு ஜுபைர் மாஸ்டர், அவர்கிட்ட கேளுங்க, என்ன நம்பரை தருவாங்க. ஏன்னா உங்களோட பள்ளி மஸ்ஜிதை கட்டுற நேரம் நீங்க எங்க இருந்தீங்களோ தெரியா. ஏன்னா நீங்க அந்த ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி துபாயிலையோ எங்கேயோ ஏதோ ஒரு நீங்க வந்து தேங்காய் திருவிட்டு இருந்தீங்களோ என்ன செஞ்சுட்டு இருந்தீங்களோன்றதை பல விஷயங்கள்ல எங்களை பார்த்துக்கொள்ள முடிகிறது. அதனால அதெல்லாம் நாங்கள் விலாவரியா சொல்ல வச்சிருவோம் எங்களுக்கு. ஒன்னாவது வீடியோக்கு பதிலாக நீங்க ரெண்டாவது வீடியோவில் எப்படி போட்டீங்க? உங்களுடைய உண்மையான சுபரூபத்தை காட்டி போட்டீங்க, தூசண திறமைகளை காட்டினீங்க. இன்னும் எதிர்பார்க்கிறோம், இன்னும் எதிர்பார்க்கிறோம். முடிஞ்சா இதையும் மீறி போடுங்க. நாங்க மரியாதையை எப்படி தரணுமோ அப்படி தருவோம். கலாய்க்கிறதுக்கான லாங்குவேஜ்ல நாங்க கலாய்ச்சி இருக்கிறோம். அதுக்கு ஒரு மனுஷனை மரியாதையை மீறுவது அது வந்து ஒரு மடத்தனமான ஒரு செயல். அதை தான் நீங்க புரிஞ்சுங்க. புரியக்கூடிய மண்டைக்கு புரியும் நினைக்கிறேன். ஆனால் இதையும் மீறி நீங்க உங்களுடைய தூசண திறமைகளை காட்ட நினைச்சீங்கன்னா அதுக்கும் எங்கள்கிட்ட ஆள் இருக்குது. எங்களுக்கு சார்பாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பேசுவார்கள், நான் பேச மாட்டேன். இப்போ நிறைய பேர் பேசி போட்டிருக்கிறாங்க, உங்களுக்கு அதெல்லாம் காட்டினா தாங்க மாட்டீங்க. அதனால நீங்க ஜஸ்டிஸுக்காக வெயிட் பண்ணுங்க, நாங்க ஜஸ்டிஸுக்காக போராடி கொண்டே இருப்போம். உங்களால ஒரு மயிரையும் புடுங்க முடியாது. சரியா? Justice for Sahdhi. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.